Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி இட்லிக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் ரெடி பண்ண போகிறோம். வெங்காயம் தக்காளி இது ரெண்டும் இருந்தாவே போதும், ரொம்ப அட்டகாசமான ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே மூணு பச்சை மிளகா ரெண்டாக உடச்சி போட்டுக்கோங்க, அப்போ தான் வெடிக்காமல் இருக்கும். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்படியே ஒரு எட்டு பல்லு பூண்டும் ஒரு டீஸ்பூன் சோம்பு. இது எல்லாத்தையுமே மிதமான சூட்டில் வச்சு நல்லா வறுத்து எடுக்கணும். மிளகா முதல் கொண்டு நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயத்தை எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுக்கணும். வெங்காயம் நிறம் மாறக்கூடாது, அப்போ தான் இந்த குருமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு திரும்பவும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நிறம் மாறுச்சு அப்படின்னா லைட்டாக இனிப்புத்தன்மை கொடுத்துரும். அதனால அப்பப்போ கலந்துட்டு கலந்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்திருக்கு. நல்லா லேயர்ஸ் லேயர்ஸாக பிரிஞ்சு வந்திருக்கு. இதில் ஒரு டீஸ்பூன் கசகசா போட்டுக்கலாம். கசகசா இல்லாத பட்சத்தில் மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். நான் கசகசா சேர்த்திருக்கிறதுனால ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்திருக்கேன். பொட்டுக்கடலைக்கு பதிலாக அஞ்சு முழு முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இல்லைன்னா கால் கப் விட கொஞ்சம் குறைவாக வேர்க்கடலை கூட சேர்த்திக்கலாம். பொட்டுக்கடலை வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா கலந்துட்ட உடனே ஒரு துண்டு தேங்காவை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வெங்காயத்தோடு சேர்த்து கலந்துட்டுக்கிறேன். நீங்கள் தேங்காவை துருவி கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே தேங்காவை நல்லா கலந்துட்டுட்டு ஆற வச்சுருவோம். கடைசியாக கொஞ்சமாக நான் கருவேப்பிலையும் போட்டு கலந்துட்டுக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இன்னொரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை. இது எண்ணெயில் கொஞ்சமாக பொரிஞ்ச உடனே அஞ்சு நார்மல் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும்.
தக்காளியை ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வரும். நல்லா வேகும்போது தோல் நல்லா சாஃப்ட் ஆகிட்டு மசியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள், கலருக்காக நான் ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்திக்கிறேன். இது ரெண்டத்தையுமே தக்காளியோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடலாம். இன்னமும் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் நல்லா வெந்து வரட்டும். அப்போ தான் மசியறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரெடி பண்ணி வச்சுருந்த வெங்காயம், தேங்காய் இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இது மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு முறை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது கூடவே ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இன்னமும் நல்லா பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது, நல்ல பேஸ்ட்டாக இருக்கணும். அப்போ தான் குருமாவோட சேர்த்தி நல்லா கலந்து விடும்போது தனித்தனியாக நிற்காம நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆகி வரும். தக்காளியும் பார்த்தோம்னா நல்லாவே மசிஞ்சு வந்திருக்கு. இதை ஒரு முறை நல்லா இது போல் மசிச்சு விட்டு மசிச்சு விட்டு நல்லா கலந்துட்டுக்கணும். இதில் அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிடலாம். பொட்டுக்கடலெல்லாம் சேர்த்திருக்கிறதுனால நல்லா ஒரு கெட்டித்தன்மை கொடுக்கும். மிக்சி ஜாரில் நான் அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்திட்டு கலந்து இது போல் குருமாவில் ஊற்றி விட்டுக்கிறேன். குருமாவை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிறேன். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றினா கூட பொட்டுக்கடலெல்லாம் சேர்த்திருக்கிறதுனால குருமா நல்லா கொதிச்சு வரும்போது நல்லா ஒரு கெட்டித்தன்மை கொடுக்கும். குருமாவை நல்லா கலந்துட்டுட்டு தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பும் போட்டு நல்லா கலந்துட்டுடலாம். குருமா இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்த உடனே பார்த்தோம்னா நல்லா ஒரு கெட்டித்தன்மை கொடுக்கும். வாசனைக்காக நான் கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்திக்கிறேன். கரம் மசாலா தூள் சேர்த்தும் போது குருமா நல்ல ஒரு நான்வெஜ் ஃப்ளேவர் போல் கிடைக்கும். குருமாவை நல்லா கலந்துட்டுட்டு ஒரு முறை கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிச்சு வந்த உடனே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லியும் தூவி விட்டுட்டு ஒரு முறை கலந்துட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். அவ்வளோதான். நல்லா கம கமன்னு வாசனையோட இட்லிக்கு சூப்பரான சைட் டிஷ் குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே குருமா செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.